அடிச்சு வளர்க்காத புள்ள வாழ்க்கையில உருப்படவே உருப்படாது சார், சத்தியமா உருப்படாது. அதுல கொஞ்சம் கூட துளி கூட உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். இப்ப வால்பாறையில ஒன்பதாவது படிக்கிற ஒரு பொம்பளை புள்ள, அந்த ஒன்பதாவது படிக்கிற பொம்பளை புள்ளைய வாத்தியார்கள், வாத்தியார்கள்னா ஆம்பளை வாத்தின்னு நினைச்சிட வேண்டாம், பொம்பளை வாத்தி, வாத்தியார்கள் அடிச்சதுனால பிள்ளைங்க முன்னாடி படிக்கிற அந்த பசங்க இருக்காங்களா, கூட இருக்காங்களா, அந்த கூட படிக்கிற பசங்க முன்னாடி அவங்க அடிச்சதுனால அந்த புள்ள அதை அவமானமா நினைச்சு பத்தாம் தேதி தீ குளிச்சிருச்சு. இவங்க என்னை அவமானப்படுத்துறாங்க, என்னால வந்து ஃபேஸ் பண்ண முடியல என்னோட ஃப்ரெண்ட்ஸை அப்படின்னு சொல்லி தீ குளிச்சுட்டு அந்த புள்ள இன்னைக்கு ட்ரீட்மெண்ட்டு பண்ணாலும் பலனளிக்காம அந்த புள்ள செத்து போச்சு. அந்த புள்ள இப்போ உசுரோட கிடையாது. இப்பயும் சொல்றேன், அடிச்சு வளர்க்காத புள்ள வாழ்க்கையில உருப்படவே உருப்படாது. ஆனா வாத்தியார் அப்படின்றப்ப ஒரு பயம் ஒண்ணு உள்ளுக்குள்ள எப்பயுமே இருக்கணும், இருந்தாச்சும் அது நல்லது. ஆனா அதே பயம் வாத்தியார்களுக்கும் இருக்கணும். அதே பயம் என்ன பயம்னா, புள்ளைய பத்திரமா பாத்துக்கணும், புள்ளைய மேல அக்கறையுள்ள ஒரு பயம் வாத்தியார்களுக்கு என்னைக்கு உள்ளுக்குள்ள இருக்கணும். அந்த பயம் வாத்தியாருக்கு இல்லைன்னா, அதாவது வாத்தியார் மேல பிள்ளைகளுக்கு பயம் இல்லைன்னா பிள்ளைகளுக்கு வாழ்க்கை போச்சு. ஆனா பிள்ளைங்க வாழ்க்கை மேல வாத்தியார்களுக்கு பயம் இல்லாம போயிடுச்சு அப்படின்னா பிள்ளையோட உசுரே போச்சு. இந்த இடத்துல அந்த வாத்தியார்கள் மூணு பேர் இருக்காங்க, அவங்க செஞ்சது மகா தப்பு. ஏன்னா அப்ப அடிக்கணுன்ற, அடிக்க கூட அடிச்சது தப்புன்ற ரெண்டுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. நம்ம படிக்கிறப்ப எல்லாம் நம்மளை வாங்காத அடி கிடையாது, வச்சு செய்யாததெல்லாம் கிடையாது. உண்மையா சொல்ல போனா வாத்தியார்களை காட்டிலும் வீட்டுல வாங்குற அடியை நினைச்சாதான் நமக்கு வயிறு கலங்கும். ஏன் அப்படின்னா வாத்தியார் கூட கொஞ்சம் கேர் எடுத்து அடிப்பாப்புல, ஹேண்டில் வித் கேர். கையில அடிப்பாங்க, பின்னாடி அடிப்பாங்க, முதுகுல அடிப்பாங்க, காலில் அடிப்பாங்க. எதுவும் ஆயிடக்கூடாது, அடிக்கணும், ஆனா எதுவும் ஆயிடக்கூடாது, வலிக்கணும், அவ்வளவுதான் அதோட எண்ணம். அதுக்கு மட்டும் அது நம்ம ஏதாச்சும் செஞ்சிருப்போம், உண்மையில செய்யாமலாம் சும்மாலாம் தூக்கி போட்டு வாத்தியார் அடிக்க மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும், இதெல்லாம் வந்து இப்படி போட்டாதான் அடுத்து இந்த விஷயத்தை அது பண்ணாது அப்படின்றதுனால அடிப்பாங்க. ஆனா வீட்டுல வாங்குற அடியெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, வாத்தியார்கள்லாம் நமக்கு கடவுள் மாதிரி தோணுவாங்க. ஏன்னா எங்க எது வந்து விழுகும்னே தெரியாது, அட்டாக்கு அந்த மாதிரிதான் இருக்கும். அப்படியெல்லாம் வளர்த்ததுனாலதான் ஓரளவுக்கு கொஞ்சம் கடைசியா கட்டுப்பாட்டோட இருக்கிற ஒரே ஒரு ஜென்ரேஷன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச அந்த நைன்டிஸ் ஜென்ரேஷன் தான். அதுக்கப்புறம் எல்லாரும் பிள்ளைகளுக்கு பயப்பட ஆரம்பிச்சிட்டோம். பிள்ளைய மேல ஓவர பாசத்தை கொட்டி வீட்லயும் அடிக்க மாட்டோம், வெளியிலையும் அடிக்க மாட்டோம். வாழ் அது என்ன பிரச்சனை ஆகி போயிருது அப்படின்னா உண்மையிலே அதுகளுக்கு எது தப்பு எது சரின்றது தெரியல. சின்ன வலியை கூட தாங்கிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுது. இப்ப இந்த குழந்தைக்கு வரும். இந்த குழந்தை ரொம்ப ரிசர்வ்டான ஒரு குழந்தை. அதை சகஜமா பேசி எல்லாத்தையும் ஈஸியா எடுத்துட்டு போற அளவுக்கு அந்த புள்ளைக்கு அந்த புள்ள இல்லை. ஒரு மூடி டைப்பா வீடு, ஸ்கூலு, அவ்வளவுதான். வெளியில விளையாட கூட போகாதான் அந்த புள்ள. அந்த அளவுக்கு ரொம்ப ரிசர்வ் டைப்பான ஒரு புள்ள. ஒரு வாத்தியாரோட மெயின் விஷயம் என்ன சார்? ஒரு வாத்தியார்னா அவன் என்ன பண்ண, பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா அவன் வந்து பார்க்கணும். நீ சொல்லித்தர வேண்டாம், எல்லாரையும் பாஸ் பண்ண. ஆனா ஒரு புள்ளை இப்படித்தான் அப்படின்னு புரியாதவன் என்ன வாத்தி? ஒரு ஸ்கூ ஒரு ஐம்பது பேர் படிக்கிறான்னா அப்பெல்லாம் அழகா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. இவனுக்கு இது வரும், இவனை இதுல சேர்க்கணும், இவனுக்கு இதுல இருந்து எடுத்து விட்டணும் வராது. அதெல்லாம் அந்த அனலைசிஸ் எல்லாம் பயங்கரமா பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு வாத்தியார்கள் அப்ப இருந்தாங்க. ஆனா இப்ப இருக்கிறவங்களுக்கு அந்த அட்னா பேரு கூட ஞாபகம் இருக்கா என்னன்றது உண்மையிலே தெரிய மாட்டேங்குது. பசங்க அந்த ப அந்த பொண்ணுக்கு எப்படி சொல்லணும், என்ன பண்ணணும்? ஏற்கனவே அந்த பொண்ணு சொல்லியிருக்கேன், நீ அடிக்கிறாங்க மூணு வாத்தி, தமிழ் வாத்தி, இங்கிலீஷ் வாத்தி, சயின்ஸ் வாத்தி, மூணு என்னைய ஏன்னு தெரியல என்னைய போட்டு அடிக்கிறாங்க. அதை போயிட்டு அங்கே அந்த பெற்றவங்க சொல்லிட்டு வந்திருக்காங்க, சார் என் பிள்ளைய நீங்க அடிக்காதீங்கன்னு சொல்லலை, ஏன் அடிக்கிறேன்னு கேட்கல, நல்லா தெரிஞ்சு என் பிள்ளைய அடிங்க, ஆனா எல்லாரும் முன்னாடியும் கூப்பிட்டு வச்சு அடிக்காதீங்க, காலில் அடிங்க, ஒன்றும் தப்பு இல்லை, பிள்ளைய கண்டிச்சு வளங்க, அதெல்லாம் கண் நீங்க கண்டிங்க, நான் வேணாம்லாம் சொல்லலை, ஆனா என் பிள்ளைய கண்மூடித்தனமா கண்டிக்காதீங்க அப்படின்றத தெளிவா சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதை பார்த்து விட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த ஹெட் மாஸ்டர் ஒருத்தன் அவன் அவன் அவன்லாம் என்ன ஹெட் மாஸ்டர்னு தெரியல, இல்லை அதெல்லாம் பிள்ளைகளை பத்தி கவலைப்படுறாங்களா அப்படின்றதும் தெரிய மாட்டேங்குது. முன்னெல்லாம் உண்மையிலே ரொம்ப அக்கறை, ஒரு பர்சனல் டச் எல்லாருக்கும் இருந்துச்சு. படிக்கிற பையன், படிக்காத பையன், நல்ல பையன், கெட்ட பையன், அதெல்லாம் வேற. ஆனா பசங்களுக்கு வார்த்தைக்கு நடுவுல ஒரு பர்சனல் டச் இருந்துச்சு. வார்த்தையை வந்து பயப்படாம பண்ற, அதை பயப்படாம எதிர்த்து பேசினாலும் அவருக்கு உண்டான அந்த மரியாதைன்றது ஒண்ணு உள்ளுக்குள்ள இருந்துச்சு. அந்த அளவுக்கு பசங்களை அவங்க பார்த்துக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிறவங்க ஏன் இவ்வளவு வெறி கொண்டு திரியிறாங்க சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமும் அந்த புள்ளைய போட்டு அடிச்சிருக்காங்க. ஏன் ஸ்கூலுக்கு லே அதை ஏன் ஸ்கூலுக்கு லீவ் போட்ட லீவ் போட்டா முதல்ல பெத்தவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். அதாவது பெத்தவங்களுக்கு தெரிஞ்சு லீவ் போடுறாங்களா, தெரியாம லீவ் போடுறாங்களா, அவன் ஃபேமிலி சூழ்நிலை. எக்ஸாம் எழுதிட்டு இருக்கப்ப அந்த அட்டையை அப்படி கீழே போட்டு அடிச்சிருக்காங்க. அதனால அந்த புள்ள செத்து போச்சு. இப்ப சொல்லுங்க, அவங்க செஞ்சது நியாயமா? இது அவங்க செஞ்சிருக்கலாமா? அந்த புள்ள ஆஸ்பத்திரியில ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கப்ப அந்த வாத்தி மூணு வருதான், எவ்வளவு எரிச்சலா உள்ளு உள்ளேன்னு வந்துடும். யோசிச்சு பாருங்க. பிள்ளைகளை எதுக்கு உங்ககிட்ட அனுப்பிச்சு விடுறாங்க? வெறும் படிக்கிறதுக்காக மட்டும் இல்லை, பல விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு. எது தப்பு எது வீட்டில் இருக்கவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தெரியாது, சொல்லிக் கொடுக்க தெரிஞ்சு அவன் ஏன் பள்ளிக்கூடத்துக்கு வரான்? இதையெல்லாம் கத்துக்கணுன்றதுக்காகத்தான் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க. அதாவது உங்களோட நாலேஜை, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை அவங்களுக்கு கொடுத்து அவங்கள ஸ்ட்ராங்கா கொண்டு வந்து வைக்கிறது.
அவங்க வீக்னஸை நீங்க வந்து பயன்படுத்திடக்கூடாது. இப்போ அந்த மூணு பொம்பளைங்க, இவங்க அடிக்கிறது தப்பானா அடிக்கிறது தப்பு இல்லை. ஆனா எதுக்கு அடிக்கிறோம், ஏன் அடிக்கிறோம், என்ன ஏதுன்னு அந்த புள்ள அந்த அந்த நீங்க அடிக்கிற ஒவ்வொரு விஷயமும் அந்த புள்ளைக்குள்ள என்னென்ன மாற்றத்தை உண்டு பண்ணும், வ அது நல்லதை வளர்க்குதா, இல்லை அந்த பிள்ளைகளுக்கு உள்ளுக்குள்ள பயத்தை வளர்க்குதா, இல்லை ஒரு விதமான ஒரு காம்ப்ளெக்சிட்டியை வளர்க்குதா, புரியாதவன் என்ன சார் வாத்தியார்? அந்த வாத்தியார் வேலைக்கு அவங்க எல்லாம் லாய்க்கணும். அநியாயமாக ஒரு புள்ள உசுறு போச்சு. நன்றி.